Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் ரொம்ப அட்டகாசம் பண்ணக்கூடிய எலி, கரப்பாம்பூச்சி, பல்லி இவையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக துரத்துறதுன்னு இந்த வீட்டில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆன பிறகு தான் உங்களுக்குமே ஷேர் பண்ணுறேன். அதோட ரிசல்ட்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த வீடியோலையுமே காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எலியை துரத்துக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் இந்த மாதிரி மூ தைலம் தான் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஜெண்டு பாம் இது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஒரு ஃபுட் கண்டெய்னரோட மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை என்ன பிளாஸ்டிக் மூடி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணுறது வேறு எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சமாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டீ தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த ஃபேஸ் பவுட்ரு எதுக்கு நான் போட்டேன் அப்படின்னா, நம்மளால் இதில் சேர்க்கக்கூடிய இந்த தைலம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல் வந்து கிட்ட வராமல் இருக்கிறதுக்காக, அதாவது எலி வந்து சாப்பிடும் போது அந்த கிட்டக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து நான் இந்த பவுட்ரே சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எலி விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் தான். ஸோ இதில் வந்து பச்சை மிளகாய் இருந்தாலும் எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி இதை வந்து வைக்கிறதுக்கு நான் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு கால்வாசி உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொருளை வச்சுட்டு எலி எங்கெல்லாம் அதிகமாக வருங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. ஸோ இது சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வயிற்றில் ஒரு வித எரிச்சலை உண்டாக்கி, இங்கே பாருங்கள், நான் வீட்டில் இந்த மாதிரி வச்சதுமே இந்த கடித்து சாப்பிட்ருக்கு. அது பார்த்திங்களா, எலியை வந்து சுருண்டு படுத்து கிடக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எலி வந்து ஒன்று கூடி வராது. நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது எலி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து கற்பூரம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரும் இல்லை வந்து காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மடிச்சுக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தூங்கக்கூடிய பெட்டு பார்த்திங்கன்னா நம்ம தூங்கும்போது ஒரு சில டைமில் பல்லி, கரப்பாம்பூச்சி, அப்படி இல்லை மழை காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே இருந்து சில பூச்சிக்கள்லாம் வரும். ஸோ அது எல்லாமே கட்டில் சுற்றி வரும். அந்த சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் அழகாக கற்பூரத்தையும் சரி பேக்கிங் சோடா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பெட்டோட ஓரப்பகுதியில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். இதனுடைய ஸ்மெல்லுக்கு பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, வேறு எந்த பூச்சிகளுமே வராது. இது மாதிரி வந்து ஒரு 4-5 பண்ணி 4-5 மூலைகள்லையும் வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்ம தூங்கும்போது நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கூடி அழகாக பெட்டு ஓரத்தில் வச்சிடலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம நல்லா தூங்கலாம்.
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணாத எதனா ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து மூத்தைலம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நீலகிரி தைலம் இருக்குல்ல, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் கொஞ்சமாக வந்து வினிகர் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த தைலம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரும். ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மூத்தைலம், வினிகர், தண்ணி. ஸோ அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஒரு அரை டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்க்கணும். இது வந்து எங்கெல்லாம் கரப்பான்பூச்சி வருமோ அந்த இடத்துல எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நைட் டைம் தூங்க போகும்போது நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு கரப்பான்பூச்சி பல்லி கொடி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதுவுமே எனக்கு வந்து 100% நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் பச்சை மிளகாய் வந்து வாங்கினதுமே அந்த காம்பை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பவுலில் நைட் டைமில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சாலும் சரி, பகல் டைமில் போட்டு வச்சாலும் சரி, அது ஒரு நைட்டுக்கு நல்லா ஊறி வரணும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஊறி வந்ததுமே இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்ற போகிறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது குறைஞ்சபட்சம் ஒரு 12 மணி நேரமாவது நல்லா ஊறி வரணும். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் வந்து நைட் டைமில் வந்து ஊற வச்சுட்டேன் இந்த பச்சை மிளகாய் காம்பு. ஸோ இந்த காம்பு வந்து நல்லா ஊறும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்க அந்த காரத்தன்மையெல்லாம் வந்து அந்த தண்ணியில் வந்து போயிடும். ஸோ இப்போ நம்ம அந்த காம்பு எல்லாமே தனியாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் நம்ம சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ரொம்ப அட்டகாசம் பண்ணக்கூடிய இந்த கரப்பான்பூச்சியை வெளியே எதுவுமே மருந்து எதுவும் வாங்காமல் வீட்லேயே வந்து சுலபமாக வந்து இது மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கரப்பான்பூச்சி எதுவுமே வராது. இப்போ பாருங்கள், அந்த பச்சை மிளகாயுடைய காம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அதிகமாக கூட சேர்க்கக்கூடாது. அதேமாதிரி தண்ணியுமே வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை ஊற்றிடலாம். இதுவுமே வந்து நல்லா சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கெல்லாம் வந்து கரப்பான்பூச்சி மெயின் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஹுட்டிலான எந்த ஒரு கப்போர்ட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கார்போர்ட் அட்டைக்கெலாம் வந்து வைக்கவே கூடாது. அந்த கார்போர்ட் அட்டை ஆகட்டும், ஸோ அங்கே எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு பகுதியில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாவே இதனுடைய தண்ணிக்கு பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி வந்து மூவ் பண்ணவே முடியாது. இந்த தண்ணி வந்து அந்த கரப்பான்பூச்சிக்கு ஒரு வித எரிச்சலை வந்து ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் கரப்பான்பூச்சி எங்கெல்லாம் வந்து முட்டை போட்டு வச்சுருக்கோ அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அழகாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம இந்த கரப்பான்பூச்சி பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே வந்து தங்கவே தங்காது. இது மெயின் பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்பு. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம சமையல் பண்ணும்போது சமையல் பண்ணுற ஒரு சில ஐட்டம்லாம் வந்து சிந்தி இருக்கும். ஸோ அதை சாப்பிட்றதுக்குன்னே கரப்பான்பூச்சிகள்லாம் வரும். மெயின் வந்து கரப்பான்பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளோட கிச்சனை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். அதே போல் குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா நைட்டு நைட்டை டிஸ்போஸ் பண்ணிடணும். ஒன்று அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ அதெல்லாமே சாப்பிட்றதுக்குன்னு கூடி பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சிகள் வரும். மெயின் வந்து கரப்பான்பூச்சி உலாவுறதே வந்து கிச்சன் ரூமில் தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு கிச்சன் ரூமை சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு கரப்பான்பூச்சியை வராமல் தடுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி ஒரு இடத்துல விட்டுட்டேன். இது மூளை பகுதியில். ஸோ அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இருக்கும். அதில் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி வந்து தண்ணியை வந்து தண்ணியில் இருக்கும்போது ஒரு இதை எரிச்சலை ஏற்படுத்தும். இது கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே இதாயிரும். அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சூப்பராக பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி இதெல்லாம் வராமல் எப்படி தடுக்கிறதுன்னு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அந்த வீடியோவில் பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.